இப்போ எலும்பு தேய்மானம் இருக்குது அப்படின்னு ஒரு மருத்துவர் ஆலோசனை சொல்லிட்டாங்க அப்படின்னா எந்தெந்த வேலைகளெல்லாம் அவங்க தவிர்க்கணும் வயது முதிர்ந்தவர்கள்?
ரொம்ப பாரமான எதையும் தூக்கக்கூடாது. ஏன்னா நம்ம தலையில் ஏதாவது வெயிட்டு சுமந்தோம் அப்படின்னா கழுத்து எலும்பும் வந்து அதிக பாதிப்புக்கு ஏற்படும். கழுத்து வந்து நம்ம அதிக மூமெண்ட்டை கூடி குடிக்கக்கூடிய ஒரு போனு, பாரமான ஒன்றை தூக்கக்கூடாது.
ம்.
இன்னொன்று படிக்கட்டு வந்து நம்ம அதிகமாக வேகமாக ஏறி ஏறி இறங்கக்கூடாது. நம்ம ஏறி இறங்குறோம்னா அந்த சைடில் இருக்கக்கூடிய சப்போர்ட்டு கிரில்லை வந்து நம்ம சப்போர்ட்டை கையில் பிடிச்சிட்டு அந்த மாதிரி ஏறலாம். அப்படி ஏறும்போது முட்டிக்கு நம்ம லோடு கம்மியாக கொடுப்போம்.
ம்.
இன்னொன்று ஸ்குவாட்டிங் அதிகமாக நம்ம பண்ணக்கூடாது. ஸ்குவாட்டிங் பண்ண பண்ண என்னன்னா எலும்புல இருக்கக்கூடிய ஜவ்வும் மெனிஸ்கஸ்ன்னு சொல்லுவோம், அது அதிகம் உராய ஆரம்பிக்கும், எலும்பு தேய்மானம் அதிகமாக வர ஆரம்பிக்கும். இந்தியன் டைப் ஆஃப் டாய்லெட் வந்து அவங்களுக்கு அது டிசேபிள்டாக தான் இருப்பாங்க. நம்ம வெஸ்டர்ன் மாதிரி கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ம். ஓகே சார். இப்போது ஒரு ஏஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக நடப்பாங்க. காலை வந்து இயல்புக்கு மாறி ஒரு டைரக்ஷனில் இருக்கும், உள்ளே வளைஞ்ச மாதிரி இருக்கும்.
உள் உள்ளே வளைஞ்ச மாதிரி ஆகிடும்,
அது அப்படியே நாளடைவில் அவங்க நடக்கும்போது நடக்கும்போது அப்படியே செட் ஆகிடும்.
செட் ஆகிடும்.
அது மறுபடியும் இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியுமா ஒரு ஏஜுக்கு அப்புறம்?
கட்டாயம் கொண்டு வரலாம் சார். அதாவது இந்த கால் வளைஞ்சு இருக்குது அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு போகிறதா நம்ம ஸ்டேஜ் ஃபோர் எலும்பு தேய்மானம் அப்படின்னு சொல்கிறோம். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸில் கடைசி கட்டத்தில் போகும்போது தான் காலே ஃபுல்லாக வளைய ஆரம்பிச்சிடும், உள் பக்கமாக மோஸ்ட்லி வளைய ஆரம்பிக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆப்ரேஷன் செஞ்சோம் அப்படின்னா காலை பழைய நிலைமைக்கு நேரில் கொண்டு வந்துடலாம். மோஸ்ட்லி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கால்லையுமே தொந்தரவு இருக்கும். ஸோ ரெண்டு காலுமே நம்ம பண்ணும்போது அவங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் இருக்காது.
ம்.
நம்ம ஒரு கால் பண்ணிட்டு இன்னொரு கால் பண்ணாமல் விட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் ஃபீல் ஆகும். ஒரு கால் வேறு மாதிரி இன்னொரு கால் வேறு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரியும். நம்ம இதை சர்ஜரி செஞ்சோம்னா இதை நம்ம நேராக்கி தொந்தரவு இல்லாமல் நம்ம சிறப்பாக செஞ்சிடலாம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது, கட்டாயம் இருக்குது. ஆப்ரேஷன் செய்கிறதுக்கான முழு நோக்கமே வலியையும் கோணையாக இருக்கிற காலை நம்ம நேராக ஆக்குறதும் தான் வந்து அதனுடைய மெயின் கோலே.
ஓகே சார். இப்போ இந்த காலோடைய விரல்களுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீரிழிவு நோய் இருக்கவங்களுக்கு எலும்பு தெரியிற அளவுக்கு புண்ணு இருக்கும்.
புண்ணு வந்துடும்.
அவங்களுக்கு என்ன மாதிரி சிகிச்சை சார்? அது சரியாயிடுமா நாளடைவில்?
அதாவது என்னென்னா சார், அது வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் கடினமான நோய் குணப்படுத்துறதுக்கு. ஏன்னா அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தின்றது இந்த மாதிரி காலில் புண்ணு வர அளவுக்கு சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்யூன் பவர்ன்றது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும்.
ம்.
காலுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டமும் ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு நார்மலாக ஒரு காயம் ஏற்பட்டுச்சுன்னா எந்த அளவுக்கு நமக்கு அது ஹீல் ஆகுமோ அவங்களுக்கு வந்து ஹீல் ஆகவே ஆகாது. ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம எலும்பு வந்து வெளியே தெரிகிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த எலும்பை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த எலும்பு வந்து மோஸ்ட்லி டெட் போனாக மாறிடும், இறந்து போன ஒரு எலும்பாக மாறிடும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம்.
ம்.
அதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு மேலே அந்த சதைகளில் இருக்கக்கூடிய அழுகுன சதைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம தோல் சம்மந்தப்பட்ட சர்ஜரி மாதிரி பண்ணணும்னா, ப்ளஸ் அதே டைமில் அவங்களுக்கு அந்த சுகர் சம்மந்தப்பட்டதும் ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்டதையும் நம்ம சைமில்டேனியஸாக சரி பண்ணோம்னா நம்ம அந்த காயத்தை சரிப்படுத்தலாம்.
ஓகே சார். இப்போ எலும்பு வந்து பலகீனம் ஆயிடுச்சு, எனக்கு வந்து மருந்து மாத்திரையில் குணமாகலை அப்படின்னா அடுத்து என்ன சிகிச்சையாக இருக்கும்?
அது வந்து நம்ம எந்த இடத்துல எலும்பு பலவீனம் அப்படின்றதான் பார்க்கணும். அதாவது வயதானவங்களுக்கு கீழே விழும்போது இந்த மணிக்கட்டுகிட்ட எலும்பு உடையிறது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் அதை நம்ம வந்து மாவுக்கட்டு மூலியமாவோ பெல்ட் மூலியமாவோ நம்ம குணப்படுத்திடலாம். அதுக்கு வந்து ஆப்ரேஷன் அப்படின்றது தேவைப்படாது.
ம்.
ஆனால் இடுப்பு எலும்பு வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு சுகரோ பிபியோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, அவங்க வந்து விழுகிறதுக்கு முன்னாடி நல்லா நடந்துட்டு சைக்கிள்லாம் ஓட்டிகிட்டு இருந்த ஒரு பர்சன் தான் அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணும்போது அவங்க முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே அளவுக்கு இயல்பு நிலைமை கொண்டு போயிடலாம். ஆனால் அந்த இடுப்பு எலும்பு பொறுத்த வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ணுறது தான் பெஸ்ட் சொல்யூஷனாக இருக்கும்.
ம்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.